செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளே அதிமுக ஒருங்கிணைந்து விடும் சொல்லி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. காஞ்சிபுரத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய அந்த மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம் வந்து நடந்தது. கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அதில் ப கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து சிறப்பு அழைப்பாளராக அதில் வந்து கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு வந்து ஆலோசனை வந்து வழங்கினாங்க. அடுத்து அந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது சென்னை மத்திய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ப கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மஞ்சுளா அவர்களுமே வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளே அதிமுக ஒருங்கிணைந்து விடும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க வைத்திலிங்கம் அவர்கள். ஏன் அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன சொல்லுவாங்க, அதிமுக வந்து எங்கள் பக்கம் தான் இருக்குது, நாங்கள்கிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே வந்து இருக்குது, நாங்கள் தான் அதிமுக அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இப்போ அதிமுக அவங்க பக்கம் இருக்குதுன்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே தொடர் தோல்வியில தான் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த எந்த தேர்தலுமே வந்து ஒரு பெரிய வெற்றியை ஒன்றும் கொடுக்கல. தொண்டர்கள் வந்து சோர்வில் இருக்கிறாங்க. இனியும் வந்து தொண்டர்களை வந்து இன்னைக்கு தோல்விக்கு பழக்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து சொன்னாங்க, கட்சியில் இணைகிறதுக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சமயத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், இது அதெல்லாம் காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன வார்த்தையை வந்து அப்படியே உதாசீனப்படுத்திட்டு அப்படியே போயிட்டார். எதனால் அப்படி போகிறாரு அப்படின்னா, நம்ம பக்கம் வந்து மாவட்ட செயலாளர்கள், இது எம்எல்ஏக்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க, அதனால வந்து நம்ம எதையும் நினச்சதை சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. கட்சியினுடைய பதவிகளில் வந்து அடைவதற்கு வேணால் அதை சாதிக்கிறதுக்கு வசதியாக இருக்குமே தவிர அது வெற்றியை தருமா அப்படின்னா அது வெற்றியை தருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர், மாவட்ட செயலாளர்கள், இந்த தலைமை கழக நிர்வாகிகள், இந்த எம்எல்ஏக்கள் போய் வந்து மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியுமா? முடியாது. தொண்டர்கள் தான் அதிமுகனுடைய ஆணிவேர். கட்சி ஒருங்கிணைந்தால் தான் அதிமுக வெற்றி பெற முடியுங்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் ஏன் கட்சி ஆரம்பித்தாங்கன்னு நமக்கு வந்து தெரிஞ்சாகணும் இல்லையா? திமுகவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது கலைஞர் அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் வந்து முரண்பாடு ஏற்படுகிறது. எதனால் ஏற்படுது அப்படின்னா, கலைஞர் அவர்கள்ட்ட போய் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியினுடைய கணக்கு வழக்கு கேட்க கேட்ட உடனேயே அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு ஏற்படுது. அந்த முரண்பாடு ஏற்பட்ட உடனே இருபது பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டும் வச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வந்து கலைஞர் அவர்கள் வந்து கட்சியை விட்டே நீக்கிறாங்க. அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எழுபத்தி இரண்டில் கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. திமுகவில் தனக்கு ஏற்பட்ட நிலைமை வந்து நம்ம கட்சி நம்ம ஆரம்பிக்கிற கட்சியினுடைய தலைமைக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சட்ட விதிகளை வந்து உருவாக்குறாங்க. அதில் முக்கியமாக அதில் குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஒரு பொதுச் செயலாளராக இருக்காங்க அப்படின்னா அந்த பொதுச் செயலாளர் தேர்வு செய்யக்கூடிய இடத்துல வந்து தொண்டர்கள் வந்து இருக்கணும். அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒரு தொண்டரும் வந்து போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு கட்சி விதியை வந்து உருவாக்குறாரு. தொண்டர்களுக்கு அந்த உரிமையை வந்து கொடுக்குறாரு. நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுக்கிறதான் அதிமுகனுடைய தலைமை அப்படின்னு சொல்லி அந்த உரிமையை வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பித்து அதுக்கப்புறம் எழுபத்தி மூணில் தேர்தலில் சந்தித்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேர்வை நிப்பாட்டி இரட்டை இலை சின்னம் சுயேட்சையாக ரெண்டு ஜெயிச்சு வெற்றி பெற்று இன்றைக்கி வந்து இரட்டை இலை சின்னம் வந்து இன்றைக்கி வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு சின்னமாக இருக்குது அப்படின்னா, இரட்டை இலை இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து திண்டுக்கல்லில் நடந்த அந்த இடைத்தேர்தல் தான். அன்னைக்கு இரட்டை இலை சின்னம் சுயேட்சையாக தான் இருந்தது. இன்றைக்கி அதுக்கு அப்புறம் தான் வந்து மக்கள் செல்வாக்கோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சி அமைச்சு அது நிரந்தர சின்னமாக மாறினது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏன்னா மக்கள் செல்வாக்கு அங்கே அதிமுக பக்கம் இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாரு, அந்த பொ பொதுச்செயலாளர் பதவியில் அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த விதியை வந்து மாற்றி அமைக்கிறார். அதைத்தான் அந்த காஞ்சிபுரம் மா மாவட்ட செயலர் கூட்டத்தில் வந்து வைத்திலிங்கம் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்காக கொடுத்த விதியை எடப்பாடி பழனிசாமி மாற்றி அமைச்சிட்டாரு. இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை வந்து எடப்பாடி பழனிசாமி பறிச்சிட்டாரு. இப்போ வந்து ஒரு பொதுச்செயலாளர் பதவியை வந்து போட்டியிடுறதுக்கு ஒரு ஆள் வந்து தயாராக இருக்காங்க அப்படின்னா பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், ஐந்து வருடம் தலைமை கழக நிர்வாகிகளாக இருந்தால் மட்டும்தான் இந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும் அப்படின்னு வந்து அவர் அந்த விதியை வந்து திருத்தியிருக்கிறாங்க. அப்படி வந்து விதியை திருத்தும் போது எந்த ஒரு தொண்டனுக்கு வந்து பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிவாக முன்மொழிவாங்க. அப்போ இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் வந்து இருந்த அந்த விதியவே வந்து இன்னைக்கு வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதுக்காகத்தான் நம்ம மிகப்பெரிய ஒரு தர்ம யுத்தமே நடத்திக்கிட்டு இருக்கோம். தொண்டர்களுக்காக ஒரு தர்ம யுத்தத்தை வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது மிகப்பெரிய வெற்றியும் இருக்குது. கூடிய விரைவில் அந்த மதுரை மாநாடு வந்து முடிஞ்ச உடனே செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ள ஒரு இறுதி முடிவு இட்டு அதிமுக ஒருங்கிணைந்திரும் அப்படிங்கிறத அந்த கூட்டத்தில் ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. செப்டம்பர் இறுதிக்குள்ளே அதிமுக ஒருங்கிணைந்திரும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முயற்சிகள் வந்து ஒரு பக்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. மதுரை மாநாடு செப்டம்பர் நாலாம் தேதி நடக்கக்கூடிய மாநாடு இருக்கு இல்லையா, அந்த மாநாட்டில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடியவங்களே வந்து ஒரு பத்து இருபது பேர் வந்து அந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. அதாவது எப்படின்னா, முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஒரு பத்து பேரும் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்ளக்கூடுவதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க பூராமே வந்து அதிமுக ஒருங்கிணைணுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து ஒரே நிலைப்பாட்டில் வந்து இருக்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை வந்து அதிமுகவுக்கு ஒருங்கிணைட்டாலும் நம்ம ஊரை இணைந்து ஒரு அதிமுக வந்து நம்ம உருவாக்கி ஆகணும் அப்படிங்கிறதுல தெளிவு இருக்கிறாங்க. எதனால அவங்கெல்லாம் அப்படி பேசுறாங்க அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்கலை அப்படின்னா கண்டிப்பா திமுக ஆட்சி அமைக்கும். அப்ப திமுக அதனுடைய வெர்சஸ் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னா அரசியல் களத்தை நகர்த்தி கொண்டு போவாங்க. அப்போ நம்ம வந்து மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு போயிடுவோம். அதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருவேளை கிடைத்தாலுமே அவங்க சார்பில் நாங்கள்லாம் வந்து தேர்தலில் நிற்கிறோம், போட்டியிட போகிறோம் அப்படின்னா இந்த இரட்டை இலை சின்னத்தை மட்டும் நம்பி நாங்கள் வந்து களம் இறங்க முடியாது. இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தாங்க, புரட்சித் தலைவி அம்மா இருந்தாங்க. அந்த இரட்டை இலை சின்னத்தை மட்டும் வச்சு நம்ம களத்தில் இறங்கினோம் அப்படின்னா அவர்களுக்கான ஒரு ஆளுமையில் வந்து மக்கள் எல்லாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இரட்டை இலை சின்னத்தை கையில் கொடுத்து நாங்கள் வந்து தேர்தல் சந்தித்தாலும் எங்களால் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறவே முடியாது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து இன்னைக்கு புதுசாக கட்சிகள்லாம் உருவாகிருக்கு, அவங்களும் வந்து தேர்தல் களத்தில் நிற்பாங்க, அவங்களும் வந்து வாக்குகளை பிரிப்பாங்க. இப்போ இளைஞருடைய வாக்குமே வந்து அதிமுகவுக்கு வந்து இல்லை. இளைஞர்கள் வாக்கு வந்து மேக்சிமம் வந்து பூரா தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சிகளுக்கு வந்து சிதறி போயிருச்சு. இப்போ இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை. நாங்கள் எதை நம்பி நாங்கள் தேர்தல் களத்தில் போய் நிற்கிறது, நம்ம வெற்றி பெறுறது? சீட்டை வாங்கிட்டோம், தேர்தல் களத்தில் நின்று நாங்கள் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லி போனோம்னா காசு பணம் செலவு செலவாகுமே தவிர எங்களால் வந்து வெற்றி பெற முடியாது. அதனால அதிமுக ஒருங்கிணைந்தாதான் நல்லது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இதை தான் பேசுகிறாங்க. செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி நடக்க இருக்கிற அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முன்னாள் அமைச்சர்கள், எட்டு டு பத்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. மூத்த நிர்வாகிகள், கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் அந்த ஒதுங்கி கட்சியை விட்டு ஒதுங்கி இருக்காங்கல்ல, அவங்க பூராமே ஒருங்கி ஒரு சேர்ந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டு ஒரு புது அதிமுகவை உருவாக்குவதற்கான ஒரு ஏற்பாடுகள்லாம் வந்து நடக்குது. அவங்களும் இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு ஒத்துக்கிட்டா அவர் மட் அவர் வந்து உள்ள அதிமுகக்குள்ள இருப்பார். அப்படி அவர் ஒத்துக்கிறல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளி வச்சு இங்கே வந்து ஒரு புதிய அதிமுக உரு உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து யாரும் நம்ப மாதிரியும் இல்லை, ஒரு நம்பகத்தன்மை தலைமையாகவும் இல்லை. இந்த தலைமையை நம்பி இப்படி நம்ம அதிமுக ஒன்று சேராமல் தேர்தல் களத்தை சந்திச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தோல்விதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில சந்திச்சு அவர் நான் தான் தலைமைன்னு சொல்லி வந்தார் இல்லையா, இரட்டை இலட்சம் தூக்கிக்கிட்டு அவர் தலைமையில் சந்திச்ச தேர்தல் எல்லாமே வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு, வெற்றியை வந்து கொடுக்கவே இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க, இணைப்பதற்கான முயற்சி எடுங்க, இணைந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும், திமுகவை வீழ்த்துறா இருந்தா அதிமுக முதல்ல ஒருங்கிணைன்னு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செகுடங்காதல சங்கு ஊதுற மாதிரி அவர் பக்கம் போய்கிட்டே இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி எதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா, இவர் உள்ள கட்சிக்கு உள்ள வந்துட்டா நமக்கு பெரிய போட்டியாளராக மாறிடுவார், அதை நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து நினைக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க, இணைப்புக்கு நிபந்தனை கிடையாது. நாங்கள்லாம் வந்து மூணு முறை முதலமைச்சராக இருந்துட்டோம், கட்சியினுடைய பொருளாளராக இருந்துட்டேன், நிதியமைச்சராக இருந்துட்டேன், எல்லா பொறுப்புகளையும் நான் வந்து வகிச்சுட்டேன், எனக்கு எந்த விதமான பொறுப்புகளும் வேணாம், கட்சி முதல்ல ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும், அதற்கான வேலையில தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்க வந்து மறுக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மூத்த நிர்வாகிகள், கட்சியை விட்டு விலகுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு செப்டம்பர் நாலாம் தேதி நடக்கக்கூடிய மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல தமிழகமே அதிரும் வகையில தான் செப்டம்பர் நாலாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மதுரை மாநாடு வந்து அமையும். நன்றி, வணக்கம்.